மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான இரண்டு விஷயங்களை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா பல ஆதாரங்கள் நமக்கு ஹதீஸ்லேயும் இருக்குது. அந்த ரெண்டு விஷயம் அல்லாஹ் நமக்கு வாக்களித்து கொடுத்த விஷயமா இருக்குது. அதை மட்டும் ஒரு மனிதன் அந்த இரண்டு வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டால் போதும், அந்த மனிதனுக்கு அவன் கேட்கக்கூடிய அனைத்தையும் கொடுப்பேன். அது மட்டும் இல்லை, அவர்களுடைய எல்லா கஷ்டத்தையும் போக்கி நலவை கொடுப்பேன்னு சொல்லி அல்லாஹ் சொன்னாமல்னா அந்த ரெண்டு விஷயம்தான் சொல்லணும். அந்த ரெண்டையும் நம்ம ஒரே வார்த்தையில் ஓதி முடிச்சிடலாம். முதல்ல அந்த அமல் என்னன்னு பார்த்துட்டு அந்த வார்த்தை என்னன்னு பார்க்கலாம். அதில் ஒரு முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்காங்க, அல்லாஹும் சொல்லியிருக்கான், நன்றியுள்ள அடியார்களுக்கு நாம் நிஹ்மத்துகளை அதிகமாக்கி கொடுப்போம்னு சொல்லி. அதாவது அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்லேயே, இந்த உலகத்தில் வந்து நன்றியுள்ளவர்களாக இருக்கிறவங்க ரொம்ப குறைந்தவங்க தான். நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்தையும் அவர்கள் வாங்குறாங்க, இருந்தாலும் நம்மள்ட்ட இருந்து தான் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான நன்றியை கூட மனிதர்கள் செலுத்த மாட்டேங்கிறாங்க. ஆனால் நன்றியுள்ள அடியார்களாக ஒரு மனிதன் இருந்தால் அந்த மனிதனுக்கு நம்ம கொடுத்ததும் இன்னும் அதிகமாக்கி நம்ம கொடுப்போம். அது மட்டும் இல்லை, அவர்களை நாம் ஏன் வேதனை செய்ய போகிறோம்னு சொல்லி அல்லாஹ் கேட்குறான். அதாவது எனக்கு வாழ்க்கையே வாழ பிடிக்கல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நிறைய பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கவலைப்பட்டுட்டு இருக்கோம். ஏன் எனக்கு மட்டும் அல்லாஹ் இவ்வளோ சோதனையான வாழ்க்கையை கொடுத்துட்டான்ட்டு. ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல கேட்குறான், நன்றியுள்ள அடியார்களாக நீங்கள் இருக்கக்கூடிய காலமெல்லாம் உங்களை நான் ஏன் வேதனை செய்ய போகிறேன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த உலகத்தில் நமக்கு வரக்கூடிய வேதனைகளும் மறுமையில நமக்கு வரக்கூடிய வேதனைகளுமே நம்ம நீங்கணும்னா நன்றி செலுத்தணும். அது மட்டும் இல்லாமல் நன்றி செலுத்தினவங்களுக்கு நிஹ்மத்துகள் அதிகமாக்கப்படுதுங்கிறனால நம்மளுடைய துவாக்கள் அனைத்துமே கபூலாக்கப்படும். அதாவது எங்கிட்ட செல்வம் இருக்கு, இன்னும் அதிக செல்வம் வேணுங்கிறவங்க இருக்கிற செல்வத்துக்கு நன்றி செலுத்துங்க, அல்லாஹ் அதிக செல்வத்தை கொடுப்பான். அதே மாதிரி நான் ஆரோக்கியமாக தான் இருக்கேன், இருந்தாலும் ஒரு சில வலிகள் எனக்கு வந்து உடம்புல இருந்துட்டு இருக்கு, ஒரு சில பிரச்சனைகள் மட்டும் அப்பப்போ நான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னா இருக்கிற ஆரோக்கியத்துக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்க. யாரெல்லாம் எனக்கு நீ கண்ணை கொடுத்துருக்க, கையை கொடுத்துருக்க, அறிவை கொடுத்துருக்கேன்னு நன்றி செலுத்துங்க. உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை அல்லாஹ் குணமாக்குவான். அதே மாதிரி நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்களா, அதற்கு நன்றி செலுத்துங்க, அல்லாஹ் உங்களுக்கு சொந்த வீட்டை கொடுப்பான். நீங்கள் வேலைக்கு சேர்ந்து வருமானம் சம்பாதிச்சிட்டு இருக்கீங்களா, அதற்கு நன்றி செலுத்துங்க, அல்லாஹ் உங்களுக்கு சொந்த தொழிலை வைத்து கொடுப்பான். இந்த மாதிரி உங்களுக்கு எது வேணும்னாலும் அது சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்க, அல்லாஹ் அதிகமாக்கி கொடுப்பான். அப்போ நன்றி செலுத்துவதற்கு நம்ம என்ன ஓதுறதுன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறது அப்படிங்கிறது அவனை புகழக்கூடிய வார்த்தைகள் தான். நீங்கள் எந்த திக்ர ஓதியும் அல்லாஹுவை நன்றி செலுத்தலாம். அதில் ரொம்ப சிறப்பு அல்ஹம்துலில்லா, புகழ் அனைத்தும் அல்லாஹுவிற்கே அப்படின்னு வந்து ஓதுங்க. ஓதும் போதே அல்லாஹுவிற்கு நான் நன்றி செலுத்துறேன்னு சொல்லிட்டு மனதார உணர்ந்து ஓதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் போய் என்னவா இப்போ இருக்கிறீங்களோ அதை விட 10 மடங்கு அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். கண்டிப்பாக பதில் கொடுப்பான். ஏன்னா குர்ஆன்லேயே அல்லாஹ் வாக்களித்திருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ முதல்ல நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் நன்றி சொல்லக்கூடிய நோக்கத்தோடு அதிகமாக ஓதுங்க. அடுத்து இரண்டாவது வார்த்தை என்ன தெரியுங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய அடியான் வந்து வரம்பு மீறி பாவம் செஞ்சிருந்தாலும் சரி நான் அவனை மன்னிப்பேன். அவன் வந்து எவ்வளோ பாவம் செஞ்சிட்டாலும் என்னைய என்னுடைய அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்னு நினைக்க வேண்டாம். நான் அவர்களை மன்னிக்க தயாராக இருக்கிறேன். அதனால அவன் என்னிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கட்டும்னு சொல்லி நபி அவர்களிடத்துல அல்லாஹ் வந்து சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம எவ்வளோ பாவம் செஞ்சிருந்தாலும் அல்லாஹுடைய மன்னிப்பு நமக்கு கிடைக்கும். ஆனால் அதை நம்ம கேட்காத வரை அது கிடைக்காது. நாம தான் அதை கேட்கணும். அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நம்மளுடைய கஷ்டத்துக்கு காரணமே பாவமாக தான் இருக்குது. இந்த உலகத்தில் நம்ம வந்து நிறைய கஷ்டம் அனுபவிக்கிறோம்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்த பாவங்களின் காரணமாக தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எங்களுக்கு நிறைய வறுமை இருக்குது, எங்களுக்கு கடன் இருக்குது, எங்களுக்கு உடம்புல நோய் இருக்குன்னா சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு நிம்மதி இல்லை, பிரச்சனையாக இருக்குது, ஒரு ஒத்துமை இல்லை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையை எடுத்தாலும் அது எல்லாத்துக்குமே வந்து நமக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடியது நம்ம கேட்கக்கூடிய தௌபாவாக இருக்கும். நம்புங்க, நீங்கள் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே போகும். அல்லாஹ் வந்து பாவ மன்னிப்பு கேட்கிறவர்களுக்கு காணாத புறத்திலிருந்து ரிசுக்கை கொடுத்து அவர்களுடைய நிலைமையை சீர்படுத்துவதாக நபி அவர்கள் கூறியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதிகமாக தௌபா செய்யுங்க. தௌபா செய்யறதுக்கு அஸ்தக்ஃபிருல்லா நீங்கள் ஓதிக்கலாம். நீங்கள் எது வேணால் ஓதிக்கலாம். நாம் வந்து சிறுசாக சொல்கிறோம், ஏன்னா ஒரு வார்த்தையில் சொல்லும் போது ஓதுறதுக்கு ஈஸியாக இருக்குமேன்ட்டு. இதை வந்து தொழுகை இல்லாதவங்களும் ஒழு இல்லாதவங்களும் எந்த நேரத்தில் வேணால் நம்ம ஓதிக்கொள்ளலாம். இதை ஓதி உங்களுடைய தேவையை கேட்டு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு அதற்கான பதில் அல்லாஹ் உடனே அன்றைய தினமே கொடுப்பான். அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.